ராதேகிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி மாலையபட்ச தளிகை வந்து பூஷணிக்காய் கூட்டு, வெறுமை இப்போ செஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட்டும் வெண்டைக்காய் காயும் பண்ண போகிறேன். பூஷணிக்காய் கூட்டு பண்ணிட்டேன், அதை நான் போடுறேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து நல்லா அலம்பி தொடச்சி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த பாத்திரத்தில் கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடித்த உடனே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், ஒரு உளுத்தம்பருப்பு கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் என்ன உப்பு போடுறீங்களோ அந்த உப்பை கொஞ்சம் லேசாக இதுலேயே தூவிட்டோம்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் கூட எந்த இது பண்ணினாலும் அது வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்கு நிறையா எண்ணெய் விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த உப்பில் நீ இந்த எண்ணெயில் நீங்கள் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பை போட்டுவிட்டு வதக்கினீங்கன்னா எண்ணெய் குடிக்காது, நல்லா வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு மெயின் டிப்ஸு, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயை சேர்த்துட்றேன். அதில் நான் எவ்வளோண்டு எண்ணெய் விட்ருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். இதில் எப்படி நல்லா ஃப்ரை ஆகுறதுன்னு பாருங்கோ. கொஞ்சம் வதங்கட்டும், காமிக்கிறேன். இதில் கொஞ்சமாக மிளகா பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மிளகா பொடி ஆட் பண்ணதுனால அது அடியில் அந்த கலராக வருது. வந்து நல்லா வெந்துடுத்தோ. இது பாருங்க, அவ்வளோதான் நம்ம குத்தின எண்ணெய் நல்லா பச்சை பசேல்னு ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுது காய். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. எல்லோரும் சேனல் நல்லா வாட்ச் பண்ணுறேன், அதை பற்றி ரொம்ப thanks. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போட முடியல, அதனால ஸ்ட்ரக்கப் ஆகிடுதா என்னன்னு தெரியல. நான் எனக்கு ஹெல்த்து நல்லா இருக்கும்போது நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். எனக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதனால தான் என்னால் ரெகுலராக போட முடியல. அதுக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க எல்லோரும். நான் வந்து அப்பப்போ முடியும் போது நான் வந்து எல்லாமே போடுறேன். Thanks for watching my channel and subscribe me please.